Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நாம் இன்றைக்கி ஒரு 2.5 ஏக்கருக்கான சைட்டு தான் சார் பார்க்க போகிறோம். 2.5 ஏக்கருக்கான சைட்டு கிராமத்து அருகாமையிலே நமக்கு இந்த சைட்டு பார்க்க போகிறோம். அதை தெரிஞ்சு பாருங்கள், அங்கெல்லாம் தான் கிராமங்கள் வீடுகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? நம்மளுக்கு பஸ் போகிற ரோட்லேருந்து இந்த வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 200 மீட்டர் நம்ம பஸ் போகிற ரோட்லேருந்து வில்லேஜ் பஞ்சாயத்து ரோட்டுக்கு உள்ளே வர மாதிரி இருக்கும் சார். ஓகேங்களா? இந்த வில்லேஜ் பஞ்சாயத்து ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது சார். இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், உங்களுக்கு கிட்டத்தட்ட பாருங்கள், அது லாஸ்ட்டு தெரியுது இல்லைங்களா, முள் மாதிரி, அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். இது 1, இதுக்கு மேலே 2, அதுக்கு மேலே 3, 4, இங்கே பாருங்கள் 5, 6, கிணத்துக்கு அவுட் சைடில் 7, மொத்தம் 7 துண்டு வருதுங்க. இந்த 2 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக பைப் லைன் சார். ஓகேங்களா? இந்த 2 ஏக்கரு 60 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக பைப் லைன் சார். ஓகேங்களா? சைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஜிக்ஸாக்காலாம் இருக்காது சார், அப்படியே ஸ்கொயராக இருக்கும். நம்ம ஃபுல்லாக ஃபென்சிங் போடலாம் சார். 2 ஏக்கருக்கு 60 சென்ட்டுக்கு நமக்கு ஒரு சர்வீஸு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, நமக்கு கிணறு சார். ஓகேங்களா? கிணறு பாருங்கள், கிணறு பாருங்கள் சார், ரொம்ப பெரிய கிணறு. சுற்றுக்கரை பாருங்கள், ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க சார். ஓகேங்களா? நம்ம கிணறு வேலை பார்க்கணுன்னு அவசியமே இல்லை சார். தண்ணி பாருங்கள், நமக்கு மேலே தான் சார் இருக்குது. ஓகேங்களா? சைட்டு உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் காமிக்கிறேன் பாருங்கள். சைட்டு இங்கே ஆரம்பித்து, ஓகேங்களா, ஃப்ரண்டேஜ் இது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடுங்க. அங்கே சைட்டு அங்கே ஆரம்பித்து அங்கேருந்து அப்படியே பாருங்கள் சார், பைக் தெரியுதுங்களா? அங்கேருந்து அதே வந்து இங்கே ஒரு பெரிய மரம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? 2 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு ஒரு நல்ல பெரிய கிணறு, தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 அடி 250 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. அதுவும் கிராமத்துக்கு அருகாமையிலே நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த சைட்டில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னங்கன்னா, சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு காம்பவுண்ட் வால் தெரியுதுங்களா, அது வந்து சுடுகாடு சார். ஓகேங்களா? ஏன்னா நான் வீடியோவிலே சொல்லிடுறேன், நிறைய ஓனர்ஸ் வருவீங்க, வந்துட்டு இதை நான் என்கிட்ட சொல்லலையே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் நான் இதை வந்து சொல்லிடுறேன். சைட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 தென்னை மரம் இருக்குது சார். ஓகேங்களா? சைட் பாருங்கள், அப்படியே ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்குது பாருங்கள் சார். சைட்டு ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்குது பாருங்கள். சைட்டு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக வந்தாவாசியிலேருந்து சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தான் சார் இருக்கும். சரியாக வந்தாவாசிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், செய்யாறுலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் தான் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். வந்தாவாசியிலிருந்து ஆரணி செல்லும் சாலையில் சரியாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். ஓகேங்களா? 2 ஏக்கர் 60 சென்ட்டு. சென்டோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 25,000 சொல்கிறாங்க சார். பேசலாம் சார். ஒரு சென்டோட ரேட்டு 25,000 சொல்கிறாங்க, பேசலாம். நிறைய பேர் நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு பாக்ஸாக கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்களுக்கு இந்த சைட்டு கரெக்டாக அமைஞ்சிருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி இந்த சைட் முடிச்சு கொடுக்கலாம் சார். ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 260ம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்ச லேண்டு தான் சார். நஞ்சை வராது. 260ம் புஞ்ச லேண்டு தான். ஓகேங்களா? ஒரே சிக்னேச்சர் தான் சார். சிங்கிள் சிக்னேச்சர் தான், புஞ்ச லேண்டு. மண் பாருங்கள், நம்மளுக்கு களிப்பு மண் கிடையாது. ஒரு லைட் ரெட் சாண்ட் இருக்கும் சார். ஓகேங்களா? மண் பாருங்கள், நம்மளுக்கு களிப்பு மண் இல்லை, ஒரு லைட் ரெட் சாண்ட் இருக்கும். ஓகேவாங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி ஒரு நல்ல ரேட்டில் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ ப்ரொமோஷன் செய்து சிறந்த முறையில் நல்ல விலைக்கு விற்றுத்தரப்படும். நன்றி, வணக்கம்.